அழாராசா, ஏன்டா அழுவுற?
வாங்கடா கோட்டி புள்ளி விளையாடலாம்.
ஜி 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 கிளு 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 கிளு.
ஐஸ்
ஐஸ் எவ்வளவு?
1 ரூபா.
ரெண்டு கூட. சுச்சு சுச்சு சுச்சு. உங்களுக்கு வேணாம், சளி பிடிக்கும். மஞ்சள் கலர் ஐஸ் ஒன்று கொடு.
ம்.
ஐ எங்க வாங்கண்ணா?
விருத்தாலத்தில்.
எவ்வளோ?
100 ரூபா. ஆ.
இந்தா.
எதுக்கு?
இதுக்கு தான்.
ஐஸ் மட்டும் தான் விற்கிறது, இது விற்கிறது கிடையாது.
யோ, அழுத குழந்தை இப்ப அழுவுல அடக்கியிருக்கான், நீ வேற வாங்கிக்க.
ஏங்க, நான் எப்படிங்க வியாபாரம் பண்றது?
கையை விடு, இதை எடு, அதை ஆட்டு, அப்படிதான் வித்துக்க.
ஆ. ம். ஏன் பாப்பாம், ஏன் பாப்பாம்.
இறங்கி இருப்பு படி என்ன வரும் தம்பி, இறங்கி அமலகத்தான் கொடி வரும். இந்த இறங்காத அண்ணங்கொடி இறங்கி இறக்கம் குதிச்சு வரும்.
அம்மா, எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நீதானே அம்மா.
அம்மா.
நீயும் இல்லைன்னு எனக்கு வேற யாருமா இருக்கா?
குத்துக்கல்லு மாதிரி இங்க ஒருத்தர் இருக்கான், என்னை வச்சுட்டு அப்பெல்லாம் பேசாம மலர.
அம்மாவை தூக்கி உட்கார வச்சு பாலை குடு மலரு. என் அம்மு குட்டியில, என் செல்ல குட்டியில அழாதடா தங்கம். ஜுஜு ஜுஜு ஜு. டே அழாதடா செல்லம், அம்மா இப்ப வந்துடும். பசிக்குதா? இந்த செத்த பொறுத்துக்கடா செல்லம்.
அவனை நான் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த பன்னு பாக்கெட் எடு.
இந்தா.
அண்ணன் தண்ணி இல்லாம கிடந்தா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? தின்னு.
ஏக்கா ஏக்கா, நம்ம அம்மா மூஞ்சியா பார்த்ததுல உன் மூஞ்சியா பார்த்தாங்க நான் வளர்ந்தேன். எனக்கு அம்மா அப்பா எல்லாம் நீ தானக்கா. நீ எதுக்கு பயப்படாத தம்பி, நான் இருக்கேன். இந்த சில்லாவிலே பெரிய ஆஸ்பத்திரியா கொண்டு போய் வச்சு நான் உன்னை காப்பாத்துறேங்க. கூட இந்தா சாப்பிடு, சாப்பிடுங்கிறல சாப்பிடு. ஆ ஆ சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் தான் சாப்பிடு. சாப்பிடு. நீ ஏன் இங்க ஒண்டியா கிடக்குற? பேசாம எங்க கூட வந்துரு.
இல்லடா, நான் அங்க வந்துட்டேன்னா இந்த ஆட்டுக்குட்டி வளையும் கொல்லக்காடெல்லாம் யார் பார்த்துப்பா? நீ மலரை மட்டும் இங்க விட்டுட்டு போ. எனக்கு உடம்பு சரியாற வரைக்கும் அவ இருந்து பார்த்துக்கிட்டு, நீ அப்பப்ப வந்து பார்த்துக்க.
சரிக்கா. மலரு, உன்னை இங்கிருந்து 10 ரூபா பார்த்துக்கோ. மோட்டார் சைக்கிளை ரிப்பேர் பண்ண சொல்லி திட்டு உள்ள விட்டுருந்தேன். நான் போய் வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு போறேன். ஆ
சரிப்பா.
மலர, அக்காவா 10 ரூபா பார்த்துக்கோ. வாக்கப்பட்ட இடத்துல வாழ்ந்து காட்டணுங்கிற உன் வைராக்கியத்தை ஆடு மாடு கொல்ல காட்ட காரணம் சொல்லி என் கூட வரமாட்டேன்னு என் வாய் அடிச்சிட்டியே. உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா.
ஓ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐ. ஓ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓ, ஆ,
மலரு, உன் மாமா உன்னை சந்தோஷமா வச்சிருக்கா?
நல்லா தான் வச்சிருக்காரு. ஓ,
செல்வன் தான் பாவம். அது உன் கல்யாணத்தோட ஊரு விட்டு போச்சு.
விடு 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 விடு.
அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு, உசுரோட இருக்கான்னு கூட தெரியல.
ஓ ஓ ஓ ஓ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒரு காலத்துல காதல்னா ரொம்ப புனிதமானது. ஒரு காலத்துல காதல்னா ரொம்ப புனிதமானது. இந்த காலத்துல அது பொழுது போக்காகி போனது. இரு மனசும் ஒரு மனசா அன்று இணைஞ்சு இருந்தது. அருகருகே இருந்தாலும் இன்று விலகி இருக்குது. இது காதலாகுமா நெசமானதாகுமா? தந்தனத்தானா தந்தனத்தானா காதல் என்ன இதுதானா? தந்தனத்தானா தந்தனத்தானா காதல் வேணாம் போனா. ஒரு காலத்துல காதல் ரொம்ப புனிதமானது. இந்த காலத்துல அது பொழுதுபோக்காகி போனது.
கண்ணெழுதும் மையெல்லாம் பொய்யுக்குத்தான் அடையாளம், அது பொய்யுக்குத்தான் அடையாளம். பூவுக்கு ஒரு வாயிருந்தா உண்மையத்தான் அது பேசும், அந்த உண்மையத்தான் அது பேசும். புன்னை மரம் சொல்லுமடி அன்று கண்ட உண்மை கதை, கண்களிலே பேசி பேசி கையிணைந்த காதல் கதை. சோலை குயில் சொன்னதெல்லாம் சொப்பனமாய் போனதென்ன, மாலை நிலா கண்டதெல்லாம் மாறிவிட்ட கோலம் என்ன? இதை இவன் நினைத்திட அவள் மறந்திட நியாயம் என்ன? ஒரு காலத்தில காதல் என்ன ரொம்ப புனிதமானது, இந்த காலத்துல அது பொழுதுபோக்காகி போனது. கன்னியர்கள் கைவசமாய் வைத்திருப்பதென்ன வித்தை, அவர் வைத்திருப்பதென்ன வித்தை? கண்ணை கட்டும் வித்தையை போல் காதலெனும் மாய வித்தை, அந்த காதலெனும் மாய வித்தை. வாலிபரின் நெஞ்சையெல்லாம் வாட்டுவது வாடிக்கையோ, வாடுவதை தேடுவதை பார்ப்பதுங்கள் வேடிக்கையோ. காதலெனும் விளையாட்டினிலே காளையை நீ ஏன் பிடித்தாய்? வேறொருவன் கைப்பிடித்து வாழ்க்கையில் நீ நடித்தாய். இதை நீ மறந்திட அவன் நினைப்பதில் நியாயம் என்ன? ஒரு காலத்துல காதல் என்ன ரொம்ப புனிதமானது, இந்த காலத்துல அது பொழுதுபோக்காகி போனது. இரு மனசும் ஒரு மனசா அன்று இணைஞ்சு இருந்தது, அருகருகே இருந்தாலும் இன்று விலகி இருக்குது. இது காதலாகுமா நெசமானதாகுமா? தந்தனத்தானா தந்தனத்தானா காதல் என்ன இதுதானா? தந்தனத்தானா தந்தனத்தானா காதல் வேணா பொண்ணா. ஏய் தானா தந்தனத்தானா காதலுன்னா இதுதானா? தந்தனத்தானா தந்தனத்தானா காதலே வேணாம் பொண்ணா.